நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ ஏ சரிங்களா, ஆல்ரெடி தேர்வானவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தமிழ் வழியில் படித்தவர்களாக இருந்தால் கண்டிப்பாக, அதாவது பிஎஸ்டிஎம் வச்சுருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஜாக்பாட் அடிக்க போகுது. ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, கண்டிப்பாக இப்போ தேர்வாக இருக்கிறவங்கள எப்படி பார்த்தாலும் ஒரு ரெண்டாயிரம் பேர் தான் தமிழ் வழியில் வந்து படித்தவர்கள் பிஎஸ்டிஎம் வச்சுருப்பாங்க. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக ஒரு ஆயிரம் பேருக்காவது கண்டிப்பாக வாய்ப்புகள் மிக அதிகமாக பிரகாசமாக இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் மற்ற ஆயிரம் பேர் வந்து வெளியே வந்துடுவாங்களான்னா அதுவும் இல்லை. ஆல்ரெடி இதில் இருக்கிறவங்க கண்டிப்பாக தமிழ் வழியில் படித்தவங்க இன்டர்வியூ போஸ்ட்டில் போயிட்டுருப்பாங்க. ஸோ அதுலேயும் கொஞ்சம் பேருக்கு கண்டிப்பாக வாய்ப்புகள் மிக அதிகம். எனவே தேர்வர்களே, இந்த பிஎஸ்டிஎம் வச்சுருந்தால் வீர நடை போடுங்கள். கண்டிப்பாக வெற்றி நடையோட உங்களுக்கு ஜாப் வந்து கிடைக்க போகுது உறுதி. நன்றி, வணக்கம்.